بسم الله الرحمن الرحيم. عن عائشة رضي الله عنها قالت: دخل علي النبي صلى الله عليه وسلم وفي البيت قرام فيه صور فتلون فتلون وجهه ثم تناول الستر فهتكه وقالت: قال النبي صلى الله عليه وسلم: إن من أشد الناس عذابا يوم القيامة الذين يصورون هذه الصور. இந்த ஹதீஸ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. ஆறாயிரத்தி நூத்தி ஒன்பதாம் நம்பர் ஹதீஸ், சஹீஹ் புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை என்னுடைய வீட்டிற்கு வந்தார்கள். பயணத்திலிருந்து, வெளியூர் பயணத்திலிருந்து என்னுடைய வீட்டிற்கு வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியூர் பயணத்திலிருந்து என்னுடைய வீட்டிற்கு வந்தார்கள். அப்ப வீட்டில் ஒரு திரை இருந்தது. அந்த திரையிலே உருவப்படம் இருந்தது. அந்த திரையிலே உருவப்படம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் நிறம் மாறியது. அந்த திரையில் இருக்கக்கூடிய உருவப்படத்தை பார்த்த உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறியது. அவர்களுடைய முகத்துல ஒரு மாற்றம் தெரிந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எடுத்து, அந்த திரையை எடுத்து ஃபஹத்தகஹு, அதை அவர்கள் கிழித்து போட்டார்கள். அந்த திரையை எடுத்து கிழித்து போட்டார்கள். சொன்னார்கள், இன்னமின் அஷத்தன்னாசி அதாபன் யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாள்ல மனிதர்களிலேயே கடுமையான வேதனை செய்யப்படக்கூடியவர்கள், கியாமத்து நாள்ல மனிதர்களிலேயே கடுமையான வேதனை செய்யப்படக்கூடியவர்கள் இப்படி உருவப்படங்களை வரையக்கூடியவர்கள் தான். உருவப்படங்களை வரையக்கூடியவர்கள் இந்த மாதிரி கடுமையான வேதனையில் செய்யப்படக்கூடியவர்களிலே அடங்குவார்கள், இருப்பார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வீட்டிற்கு, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டிற்கு வரும் பொழுது ஒரு திரை போடப்பட்டிருக்கு, ஸ்கிரீன். அதுல உருவப்படம் இருப்பதை பார்க்கிறாங்க. உருவப்படம் இருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடிக்கல. ஆகையினால் அதை எடுத்து கிழித்து அதை போட்டு விடுகிறார்கள். போட்டுட்டு சொன்னாங்க, மனிதர்களிலேயே கியாமத்து நாளில் அதிகமாக வேதனை செய்யப்படக்கூடியவர்கள் இந்த மாதிரி உருவங்களை வரையக்கூடியவர்கள் என்பதாக சொன்னார்கள். உருவங்கள் என்பது அது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான். உருவங்கள், உருவ வழிபாடு. இன்றைக்கு உருவங்கள் என்பது, உருவங்களுடைய காப்பி எடுக்குதல் என்பது, வரைதல் என்பது இன்றைக்கு சர்வசாதாரணமான ஒரு விஷயமாக ஆயிடுச்சு. பொது இடங்கள்ல, பொது வெளிகள்ல உருவப்படங்களை வரைதல் என்பது, அதை எடுக்குதல் என்பது இன்றைக்கு சர்வசாதாரணமான ஒரு விஷயமாக ஆயிடுச்சு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவப்படங்களுடைய விஷயத்துல இவ்வளவு கண்டிப்பை சொல்லியிருக்கிறாங்க. சில நேரங்கள்ல உருவப்படம் என்பது ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கு, சில நேரங்கள்ல உருவப்படங்கள் என்பது ஆகுமாக்கப்பட்டிருக்குது. ஆக இன்றையினுடைய காலத்தினுடைய சூழ்நிலை கருதி உருவப்படங்களை வைத்துக் கொள்ளுதல், அதை எடுக்குதல், அதை உருவாக்குதல், அதை வந்து வரைதல் அல்லது அதை செதுக்குதல், இது போன்ற நிறைய உருவங்கள் வந்து இருக்குது. உருவங்கள் அப்படின்னு சொன்னா மனிதனுடைய உருவம் மட்டுமல்ல, மற்ற பறவைகள், மிருகங்கள், இவைகளுடைய உருவங்களும் உருவங்கள் தான். உருவம் அப்படின்னு சொன்னா, அதாவது தலையில இருக்கக்கூடிய கண்ணு, காது, மூக்கு, இது போன்ற ஒரு வடிவம் வந்துருச்சு அப்படின்னாலே அது உருவம் தான். இப்படி உருவப்படங்கள் என்பது ஆரம்பத்துல மனிதனுடைய பிறப்பினுடைய ஆரம்பத்துல உருவப்படம் என்பது இல்லை. மனிதன் மட்டும்தான் உருவமாக இருந்தான். அதற்கு பின்னால் தான் உருவங்கள் வந்து வரையப்பட்டது. முதல் முதலாக சொல்லப்படுகிறது, உருவப்படம் என்பது ஒரு மனிதனுடைய நிழலிலிருந்து தான் உருவங்கள் வரையப்பட்டது. ஆரம்பமாக முதல் முதலாக மனிதனை நிறுத்தி வைக்கப்பட்டு அல்லது ஏதாவது ஒரு பொருளை வைக்கப்பட்டு அந்த பொருளினுடைய வடிவத்தை அப்படியே மண்ணிலேயோ அல்லது ஒரு சுவத்திலேயோ அது அப்படியே வடிவமைக்கப்பட்டது. அதுதான் உருவப்படம் என்பது. இன்னைக்கு உருவப்படம் அப்படின்னு சொன்னா சிலைகள் இருக்குது, உருவ சிலைகள் இருக்குது, அதை வணங்குகிறார்கள், அது ஹராமாக ஆக்கப்பட்டதாக இருக்குது. உருவப்படங்களுடைய சிலைகள், உருவப்படங்களை அமைத்து வைக்குதல் அல்லது ஒரு பொருளில் உருவமாக செய்தல், இது அனைத்துமே வந்து ஹராமாக ஆக்கப்பட்ட ஒரு செயல்தான்.
சில பேர் நம்ம உருவப்படங்களை வைத்துக் கொள்கிறோம், போட்டோக்கள், நினைவு சின்னங்களாக போட்டோக்களை வைத்துக் கொள்கிறோம். நான் சிறு வயதில் எடுத்த போட்டோ அல்லது அவருடைய போட்டோ அவர் ஞாபகமாக வச்சிருக்கிறேன் அப்படின்னு போட்டோக்களை நான் ஞாபகமாக வைத்துக் கொள்கிறோம். இந்த ஞாபகப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஞாபகத்துக்காக வேண்டிய போட்டோ வச்சுக்கொள்றேன் அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்குது. ஒன்று, அதுல ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நம்மளை விட்டு அவர் சென்றவர், நம்மளை விட்டு அவர் போனவர், அவருடைய படங்களை நம்ம வச்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் அவரை வந்து ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி நமக்கு நாமனே ஒரு கவலையும் சோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய உருவப்படம். அவங்களுடைய கவலை மனசுல நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட உருவப்படங்கள் நமக்கு தேவையில்லை. திரும்ப திரும்ப கவலையை ஏற்படுத்தக்கூடிய உருவப்படங்கள் நம்ம வைத்துக் கொள்ளக்கூடாது, அது தேவையும் இல்லை. சரி, ரெண்டாவது விஷயம், ஒரு மனிதனுடைய ஞாபகார்த்தமாக அவர் நல்லவர், நல்ல மனிதர், ஆகையினால அவர் என்னுடைய தந்தை அல்லது என்னுடைய தாய் அல்லது எங்களுடைய பாட்டனார், இப்படி அவர் பெரிய ஒரு நிலையில இருந்தவங்க, அவங்களுடைய படத்தை நான் ஞாபகமாக வச்சுக்கொள்றேன் அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஆக இது விஷயத்துல என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனை ஞாபகமாக வைத்துக் கொள்ளுதல் என்பது அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோருதல் அல்லது அவருடைய நன்மை தீமைகளை நினைத்து பார்த்து அல்லாஹ்விடத்துல நன்றி செலுத்துதல், இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஆனால் இந்த ரெண்டு விஷயமே உள்ளத்துல தான் இருக்கணுமே தவிர அது போட்டோக்களிலேயோ உருவமாகவோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. போட்டோவில் இருக்குது ஒரு உருவம், அதை ஞாபகமாக நான் வச்சுக்கொள்றேன் அப்படின்னா அது அதோட முடிஞ்சு போகும். ஆனால் ஒருவரை பற்றி உண்டான நல்ல எண்ணமும் அவருக்காக வேண்டி செய்யக்கூடிய துவாவும் எங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னா உள்ளத்துல இருக்கணும். அதுதான் உண்மையான பாசம், உண்மையான பிரியம் என்பது. ஒரு மனிதனுடைய உருவத்தை உள்ளத்துல வரவழைச்சு அவருக்காக வேண்டி துவா செய்தல், அவருக்காக வேண்டி நல்ல விஷயங்களை நினைவு கூறுதல், இது உள்ளத்துல வரணுமே தவிர போட்டோவில் வரக்கூடாது. முதல் விஷயம், உருவப்படம் வணங்குதல் தீட்டுதல் என்பது அது ஹராம். இந்த நினைவாக வைத்துக் கொள்ளுதல் என்பதும் இதுவும் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். மூன்றாவது, இன்றைக்கு அரசு ஆவணங்கள்ல போட்டோக்கள் உருவப்படங்கள் வைப்பதை வந்து கட்டாயமாக ஆக்கப்பட்டிருக்குது என்பதனால அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அரசு ஆவணங்கள்ல போட்டோக்கள் இருந்து இருக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாய நிலைமை இருப்பதனால இது மட்டும்தான் ஆகுமாக்கப்பட்டிருக்கே தவிர மற்ற எந்த விதத்திலையும் உருவப்படங்கள் ஆகுவாக்கப்படவில்லை. ஆக உருவப்படங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிதொரு ஹதீஸ்ல சொல்லும் போது நீங்க உருவப்படங்களை வந்து சேகரித்துக் கொள்கிறீர்கள் என்று சொன்னால் மறுமையில அது உங்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக ஏற்பட்டுடும். அதே நேரத்துல உருவப்படங்கள் இருக்கக்கூடிய வீடுகள்லையும் நாய் இருக்கக்கூடிய வீடுகள்லையும் ரஹ்மத்தினுடைய மலக்குகள் வரமாட்டார்கள். உருவப்படங்களை சில பேர் மறைச்சு வச்சிருப்பாங்க, சில பேர் போட்டோவாக வீட்டுல தொங்க விட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி உருவப்படங்கள் வைத்திருப்பது கூடாது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சில அட்வர்டைஸ்மெண்ட்டுகள் வருகிறது. தவிர்க்க முடியாத வந்து நம்ம வாங்கக்கூடிய பொருள்ல, நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருள்ல தேவைக்காக வேண்டிய ஒரு பொருளை போய் கடையில வாங்குறோம்னு சொன்னா அந்த பொருள்ல வந்து உருவப்படம் என்பது இருக்குது. இதை எப்படி நம்ம பார்க்குது அப்படின்னு சொன்னா, இதுவும் தவிர்க்க முடியாத ஒரு நிலையாகத்தான் பார்க்க முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், முடிந்த அளவு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். உருவப்படங்களுடைய விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு கோபப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து இந்த ஹதீஸ்ல சொல்லி காட்டுகிறார். இது போன்ற தவறான காரியங்களில் ஈடுபடுவதை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் காத்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.